ஹாய் பட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த ஃப்ளவரையும் இந்த கேக்டஸையும் பற்றி ஒரு குட்டி கதை. என்ன கதை பார்ப்போமா? ஒரு காலத்துல ஒரு ஃப்ளவர் ஒரு கேக்டஸ் பக்கத்துல இருந்துட்டான். அது அது ரொம்ப அது அழகுக்குன்னு சந்தோஷப்படுமா. அந்த கேக்டஸை பார்த்து கேவலமா நினைக்குமா, நீ இது என் பக்கத்துல இருக்குது, இது நல்லாவே இல்லை அப்படி கோப்படுமா. அப்போ பக்கத்துல இருக்க பூ வந்து அப்படி சொல்லாத, அந்த கேக்டஸ் அழுவும் சேடாவும் சொல்லிட்டான். அப்போ ஒரு காலத்துல சூடுஞ்சிட்டான், சூடு நிறைய சூடு இருந்துட்டான், பாலைவனமே சூடாயிட்டான். அப்பா அந்த பூ வந்து அப்படியே வாடி போயிட்டான். அப்பா அந்த கேக்டஸ் வந்து தண்ணியை வட்டிக்கிட்டு அது கொடுத்துட்டான். அப்பா அந்த பூ எலும்பி thanks சொல்லி ரெண்டுமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டான். அழகு முதல்ல முக்கியம் கிடையாது, அறிவு தான் முக்கியம். இதுல இருந்து என்ன புரியுது? நம்மளோட வெளிக்கிற அழகு யாருக்கும் காட்டக்கூடாது, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அழகு தான் காட்டணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் அழுத்துங்க.